என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நீண்ட நெடிய வரலாற்று பெருமைகள் கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள் நாம். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள். உலகில் பல்வேறு மொழிகளுக்கு தாய்மொழியாக எமது தாய்மொழி இருந்திருக்கிறது, இன்று வரை இருக்கிறது. தமிழர்கள் வாழாத நாடு இல்லை. நூற்றி முப்பது நாடுகளில் பரவி நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் எமக்கென்று இந்த உலகப்பந்தில் ஒரு நாடு இல்லை. ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு தேசம் அடைகிறதோ அன்றுதான் அது முழுமையான விடுதலையை அடையும். அந்த யதார்த்த உண்மையை புரிந்து கொண்டு ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்ற புரட்சி முழக்கத்தை முன்வைத்து தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் மீட்சிக்காக, விடுதலைக்காக, அந்த இனத்திற்கென்று ஒரு தேசம் அடைகிற ஒரு புனித கனவை சுமந்து ஈழ தாயகத்தில் எமது தேச உரிமைக்காக, விடுதலைக்காக ஒரு மாபெரும் புரட்சியை முன்னெடுத்தவர் எமது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அந்த இன விடுதலை போராட்டம் சிங்கள இனவெறியர்களாலும் அது அதனுடைய ஆதிக்கத்தாலும் உலக வல்லாதிக்கத்தினுடைய அழுத்தத்தாலும் இன்றைக்கு அந்த போராட்டம் நசுக்கி இன்றைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அறிவாயுதம் ஏந்தி அரசியலால் வென்று முடிக்க வேண்டிய கால தேவை ஒவ்வொரு தமிழ் பிள்ளைக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. எமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசியல் விடுதலை. இன்றைக்கு மொழி சிதைந்து, இன உணர்வு, மான உணர்வு சிதைந்து தமிழர்கள் அடிமையாக வாழ்வதையே மிக அருமையான சுதந்திரம் என்று கருதுகிற நிலைக்கு நின்று கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தாய்மொழி மீட்சிக்காக, தமிழர் இன உரிமைக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழ் பிள்ளைக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே தமிழர்கள் நிறைந்து வாழக்கூடிய நிலப்பரப்பான தமிழ்நாட்டில் உங்கள் பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள், நாங்கள் இந்த நாம் தமிழர் என்கிற ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிறோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற நோக்கிலே முன்னெடுக்கிறோம். தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம் என்ற தத்துவத்தை முன்னிறுத்தி இந்த நிலத்தில் வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற முழக்கத்தை முன்வைத்து வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்கிற தத்துவ நோக்கில் நின்று இன்றைக்கு மாபெரும் அரசியல் சக்தியாக வளர்ந்து வருகிறோம். இன்று உலகெங்கும் பரவி வாழுகிற தமிழ் தேசிய இன மக்களை தூர தேச பிரதேச எல்லைகள், சாதி மத பிளவுகள் பிளந்து பிரிந்து பிரித்து விடாமல் தமிழால் இணைந்து நாம் தமிழராக எழ வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறதுனால இன்னைக்கு கடல் கடந்து புலம்பெயர்ந்து பல்வேறு நாடுகளில் பரவி வாழக்கூடிய பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் தமிழர்கள் என்கிற அந்த தேசிய இன அடையாளக்குள் திரள்கிறோம். Naam Tamilar என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, அது பெருமைமிக்க நமது இனத்தின் அடையாளம் என்பதை உணர்ந்து சாதி மதங்களும் எங்களுக்கு பெருமைமிக்க அடையாளங்கள் அல்ல. அது இப்போது வந்தது. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடைவந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்று எம் புரட்சி பாவலர் கனக சுப்புரத்தினம் பாரதிதாசன் பாடுகிறார். அப்படி இந்த இடைவந்த சாதி, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று பாடுறார். அதனால சாதி மத உணர்ச்சியை சாகடித்தால்தான் தமிழ் தேசிய இன உணர்ச்சி பிறக்கும். அதனால் சாதியை மற மதத்தை துற தமிழனாய் பிற என்ற தத்துவத்தை முன்வைத்து இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்ற அந்த பெருமைமிக்க அந்த முழக்கத்தை முன்வைத்து இணைந்து வர்றோம். இப்போ இந்த இந்த அரசியல் இன்னைக்கு உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பல்வேறு தேசங்களில் இருக்கிற தூய தமிழ் பிள்ளைகள் இதில் இணைந்து வலிமைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். Japan, Israel, Italy, America, Saudi Arabia, Kuwait, Dubai, Qatar, Malaysia, Singapore, எண்ணற்ற நாடுகளில். அதில் ஒரு ஒரு இன்னும் ஒரு விரிவாக்கமாக மேலுமான வேரூன்றலாக இன்னைக்கு பிரான்சிலே எனது அருமை உடன் பிறந்தவர்கள், என் அன்பிற்குரிய தம்பிகள், என் பேரன்பிற்குரிய பெற்றோர்கள் எல்லோரும் இணைந்து இது நாம் தமிழர் பிரான்ஸ் என்று இன்று தொடங்குகிறார்கள். இது இது வந்து ஒரு வரலாற்று பெரிய மாற்றம். தமிழர்கள் அரசியலாக ஒன்றிணைவது பெரிய மாற்றம். தமிழர்கள் ஒன்றானால் அவர் வாழ்வு பொன்னாகும், இல்லையேல் மண்ணாகும். இதுதான் யதார்த்த உண்மை. நீ பெரியவன், நான் பெரியவன், நீ துரோகி, நான் துரோகி, யார் நல்லவன் யார் கெட்டவன், இந்த விவாதத்துக்களே ஆயிலை தொலைக்காம ஆக்கப்பூர்வமான வேலை திட்டத்துக்கு விரைவுது. அஞ்சு பேர் இருந்தால் சாதிக்கலாம், ஐம்பது பேர் இருந்தால் விவாதிக்கலாம்னு என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிறேன் என் உயிர் தலைவன் என் அன்பன் என் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் சொன்னது போல் ஒரு நாட்டுக்கு அஞ்சு பேர் இருந்தால் கூட சாதிக்கலாம். ஆனால் அஞ்சு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் நிற்கிறதா இந்த இனத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடாக இருக்குது. அதை மாற்ற இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் நாங்கள் துடிக்கிறோம். ஒற்றை மனிதனாக வந்த பல லட்சக்கணக்கான இளைஞர்களை இணைச்சு ஒரு பெரும் படையாக கற்ற படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையை இறுதி இலக்கு என்ற முழக்கத்தை முன் வச்சு எழுந்து வாரோம். அப்போ அதனால இப்போ எந்த சமரசத்திற்கும் ஆட்படாமல், பணம் பதவி புகழ் போதை எதற்கு அடிமையாகாமல், ஒரே தத்துவம், இலக்கு இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று. அதை முன்னெடுக்கிறதுக்கு முன்பு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு தமிழர்கள் நிறைந்து வாழக்கூடிய நிலப்பரப்பு தமிழ்நாடு தான். நான் தமிழர்களுக்கு நல்லது கெட்டது, அவர் வாழ்வது வீழ்வது எழுவது எதா இருந்தாலும் அவருக்கு வந்து தீர்வு முடிவு செய்யக்கூடிய இடம் இந்த இடமா தான் இருக்குது. இப்போ மற்ற நாடுகள்லாம் நம்ம போய் பிழைக்க போகிற நாடு, அங்கே அரசியல் வலிமை இல்லை. தமிழர்களுக்கென்று ஒரு நிலப்பரப்பு, அரசியல் வலிமை கொண்ட ஒரு நிலப்பரப்பு இருக்குன்னா தமிழ்நாடு தான். அப்போ இந்த நிலமும் அதிகாரமும் தமிழனுக்கானதாக மாற மாற்றுகிற வரை நம்ம போராட வேண்டியது இருக்குது. அப்போ இப்போ இப்போ ஏதாவது செய்ய முடியாதா ஏதாவது செய்ய முடியாதான்னு போர் நடக்கும்போது ஐயா கலைஞரை எதிர்பார்த்து காத்திருந்தோம். அது செய்யலை. அம்மையார் ஜெயலலிதா ஏதாவது செய்வாரான்னு நினச்சான், செய்யலை. வலிமை மிக்க தீர்மானங்களை நம்ம போட வச்சோம், ஆனால் அது செயலாக்கம் பெறலை. அது காரணம் இவர்கள் தமிழர்களை ஆள வேண்டும் என்ற கனவு தான். தமிழர்களும் எல்லாரையும் போல வாழ வேண்டும் என்ற கனவு இருந்தது ஒரே ஒருத்தருக்கு தான் இந்த இனத்தில், அது நமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு தான். வேற யாருக்கும் அந்த கனவு இல்லை. தமிழனை ஆளணும், அவ்வளோதான். எல்லா மொழி தேசிய இனங்களையும் போல உரிமை பெற்று என் இனமும் உயர்ந்து பெருமையோடு வாழணுங்கிற கனவு கொண்டிருந்த ஒரே மகன் என் அன்பு அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். இப்போ அந்த அடிப்படையில் தான் தமிழர் நிலத்தை தமிழர் ஆளுகிற உரிமை தமிழருக்கான அதிகாரமாக மாற்றுகிற இந்த வேலையை செய்யணும்னு தான் இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிடுறோம். இங்கே புதுச்சேரி காரைக்கால்லையும் கேரளாவில் இருக்கிற மூணாறு அந்த பகுதியிலையும் நம்ம போட்டிடுறோம். எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நிலம், எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்று நமது தலைவர் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நாம் இன்னைக்கு அவமானகரமான ஒரு இழி நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். அழிவின் விளிம்பில் நிற்கிற ஒரு இனத்தின் பிள்ளைகள் இன்னைக்கு உலக அரங்கில் ஒரு அவமான சின்னமாக, இழிவான சாட்சியமாக நின்று கொண்டிருக்கோம். நமக்கென்று பேச, குரல் கொடுக்க, கண்ணீர் துடைக்க, கரம் நீட்ட, காயங்களுக்கு மருந்திட எவரும் இல்லை. அதுதான் நம்ம ஆதரவற்ற ஒரு அடிமை தேசினத்தின் மக்களாக நிற்கிறோம். அப்போ நமக்கிட்ட இருக்கிற இறுதி வலிமை நம்மளுடைய ஓர்மை, அதனால் எழுகிற அரசியல் வலிமை. அதை விட்டால் வேற வழி இல்லை. அதை நோக்கி இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் நாங்கள் பிரதேச எல்லைகள் எங்களை பிரிக்காமல், சாதி மத உணர்ச்சி எங்களை பிளந்து பிரிக்காமல், நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்வோடு கிளர்ந்து எழுறோம். இது வரலாற்று ஒரு பெரிய புரட்சி. அந்த உங்கள் பிள்ளைகள் முன்னெடுக்கிற இந்த புரட்சிக்கு எங்களை வாழ்த்தி எங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது உங்களுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். என்னை கேட்குறாங்க, எந்த நம்பிக்கையில் சீமான் இவ்வளவு தொகுதியிலையும் போட்டியிடுறான்? என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள், நான் உயிருக்கு மேலாக நேசிக்கும் என் இன மக்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி வாழவும் ஆளவும் வச்ச அழகு பார்த்த என் அன்னை தமிழ் சமூகம் அவர்கள் பெற்ற பிள்ளைகளை கைவிட்டு விட மாட்டார்கள் என்ற உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த வேலையை செய்கிறோம். அதே நம்பிக்கையோடு தான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் நிற்கிறோம். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் தேசிய இன பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு குடையின் கீழே திரண்டு எழுறோம். எமது இன விடுதலைக்காக, உரிமைக்காக. அதற்கு கரம் கொடுத்து பணமாகவும் இனமாகவும் வலிமையாகவும் வளமையாகவும் எம்மோடு இணைந்து நின்று எமக்கு வழி சே வலு சேர்க்க வேண்டியது எமது பேரன்பிற்குரிய பெற்றோர்கள், உயிருக்கு மேலாக என்னை நேசிக்கின்ற என் உடன் பிறந்தார்கள், என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள் அனைவருடைய கடமையாக நான் கருதுகிறேன். எங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி, எங்களுடைய குரல் தமிழ் தேசிய இனத்தின் குரல், அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் ஒவ்வொருவரும் எங்களோடு உணர்வோடும் உறவோடும் இணைந்து எம்மை வலிமைப்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்கிறேன். இன்று தொடங்குகிற நாம் தமிழர் பிரான்ஸ் பல்வேறு படிப்படியாக வளர்ந்து மென்மேலும் வளர்ந்து மக்கள் தமிழ் சமூகத்திற்கு பெரும்பணி ஆற்ற வேண்டும் என்று நான் வாழ்த்துறேன். உங்களுக்கு எல்லா வழியிலும் நான், நீங்கள் உண்மையாக இருங்க, நான் உயிராக இருப்பேன். இந்த இனத்துக்கு, இந்த இந்த அமைப்புக்கு தேவை பிளவு சக்தியாகவும் உளவு சக்தியாகவும் ஒருவன் இருக்கக்கூடாது. தன்னை முன்னிறுத்திக்காது. எவன் தான் பிறந்த மண்ணையும் தன் இனத்தையும் அதன் உரிமையையும் அதன் மீட்சியையும் அதன் மானத்தையும் முன்னிறுத்தி நிற்கிறானோ அவன்தான் இதில் தளபதியாக தகுதி பெறுகிறான். அது ரொம்ப முக்கியம். பசினாலும் பத்து நாள் கிடப்பேன், பயணம்னாலும் நூறு நாள் நடப்பேங்கிற உறுதி இருக்கிறவன் தான் இதுக்கு. உண்மையும் நேர்மையும் உறுதித்தன்மையும் தான் முதல் தகுதி. பிறகு மற்ற தகுதியெல்லாம் தானாக வரும். இது மூன்றும் இல்லாத உண்மையும் நேர்மையும் உறுதித்தன்மையும் இல்லாதவன் எவ்வளவு பெரிய ஆற்றலானாலும் அது அது வந்து துரோகத்தில் தான் போய் நிற்கும். அதனால் இறுதி வரை உறுதியாக நின்று என் மண்ணுக்கும் மக்களுக்குமாக நான் போராடுவேன் என்று உறுதி ஏற்கிற ஒவ்வொருவனும் நாம் தமிழர் தான். அதை ஏற்றுக்கொண்டு எனது அண்மை பிள்ளைகள், எந்த தலைவன் எத்தனை இத்தனை ஆயிரக்கணக்கான மாவீரர்கள் எதுக்காக ஈகம் செய்தார்கள், இன்னுயிரை தந்தார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற உறுதியேற்று ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு களமாடி வீர விதைகளாக விதைந்த அந்த மாவீரர்களின் லட்சிய கனவு நம்மை வழிநடத்தும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நில்லுங்கள். நான் இறுதி வரை உங்களோடு உறுதியாக நின்று தோளுக்கு தோளாக துணையாக நான் நிற்பேன். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர், நாமே தமிழர்.